அங்க மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்து போயிருந்தது.
சரி, சரி, சரி.
சுனாமி அறிகுறியும்
இருக்கலாம். ஏற்கனவே அறிவித்தல் விடுத்தாங்களா? அப்பா. இப்போ யாழ்ப்பாணத்தில் நேற்று மழை பெஞ்சது. ஒரு குடைக்குள்ள ஒரு ஆள் வெளிச்சடிச்சு வரார். இன்றைக்கும் நேற்று கொஞ்சம் காற்று கூட இருந்தது. ஏற்கனவே வந்து நிறைய அறிவித்தல் விட்டுருக்கினம். காற்றடிக்கும், அதுவும் சேர்ந்து ரெண்டு காற்று வருதாம். 150 வருஷத்துக்கு பிறகு ரெண்டு சூறாவளி ஒன்றா சேர்ந்து இலங்கையை தாக்க போகுதுன்னு சொன்னது. இன்னும் 48 மணித்தியாலம் இருக்குது. 48 மணித்தியாலத்துக்கு பிறகு இந்த புயல் வந்து இந்தியாவுக்கு கடலுக்கு வந்து போகும்னு சொல்லியிருக்கினம். காற்று கொஞ்சம் வேகம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இப்போ அதிகமாக, இப்போ 1 மணியாக போகுது. ஆனால் எப்போவுமே வந்து காற்று வேகம் அதிகமாக தான் இருக்குது. மழையும் லைட்டாக பெஞ்சு கொண்டு இருக்குது. இதோட அறிகுறி என்னன்னு தெரியலை. என்னென்ன பேரனர்த்தம் வருமென்று சொல்ல தெரியலைன்னு சொல்லியிருக்கினம். சுனாமியாக கூட இருக்கலாம், இல்லை சூறாவளியாக கூட இருக்கலாம். கடலுக்கு போகணாம்னு சொல்லியிருக்கினம். கடலில் தங்கி நின்று தொழில் செய்கிற படகுகளை கூட அங்கே போக வேண்டாம்னு சொல்லி திருப்பி வர சொல்லியிருக்கினம். எச்சரிக்கை விடுத்து கரைக்கு வர சொல்லியிருக்கினம். கடலுக்கு ஒரு வரையும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்கினம். அப்படி நிறைய நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு கூட இந்த எக்ஸாம் கூட நடக்காதுன்னு சொல்லியிருக்கினம். நடந்து கொண்டிருக்கிற பரீட்சைகளை கூட நிப்பாட்டியிருக்கினம். இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து இலங்கை பூரா தான். பொறுத்து பாப்போம் என்ன நடக்குமெண்டு. சூறாவளி இன்றைக்கு இரவா இல்லை நாளைக்கான்னு தெரியல. இன்றைக்கே கொஞ்சம் காற்று வேகம் கூடவா தான் இருக்குது இங்கே. நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இங்கே பக்கத்தில் வர குளிரில் நடுங்கி கொண்டு வர, அவ்வளோ மழை காற்று. உங்களுக்காண்டி தான் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீடியோ போடுறோம். இந்த காற்று மழையில் குளிர்லையும் வந்து நிறைய தூரம் எங்களால் போயிடாமல் இருந்தது. கொஞ்சம் தூரத்துக்குலாம் எங்களோட ஊருக்குள்ளே தான் திரிஞ்சு வீடியோ போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இரவுக்கு இதை விட காற்று அதிகமாக இருந்திருக்கலாம். இப்போ கொஞ்சம் வழமைக்கு மாறாகவே காற்று கொஞ்சம் கூடவாக தான் இருக்குது. இதுதான் இப்போ யாழ்ப்பாணத்தில் நிலைமை. இதை விட அங்கால சைட்டில் இன்னும் கொஞ்சம் கூட அடிக்குதான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் இதுக்குள்ளே நிற்கிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க மறக்காமல்.
அங்கே ஒரு மாடு ஒன்று நிற்குது குளிரில், பாவம். இந்த மழையில் யார் கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கேன் முதல்ல. அப்பா. பனை மரம் எல்லாமா இருக்கு. அங்கே முறிய போகிறோமா இரண்டு. இந்த காத்து இந்தியாவுக்கு போகுதாம். நான் இன்னும் 2 நாளில் போகுதாம். இந்த 2 நாளைக்குள்ள இலங்கையை ஏதோ பண்ணி போட்டு தான் போகும். ஆ, இந்த புயலோட பேரோ?
அங்க மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்து போயிருந்தா.
கொஞ்சம் நேரம். சரி சரி சரி.
நாளைக்கு
சுனாமி அறிகுறியும்
இருக்கலாம். ஏற்கனவே அறிவித்தல் விடுத்தாங்களா?
நாளைக்கு அந்த.
பாருங்க காற்று எப்படி அடிக்குதுன்னு. பாருங்க. மழை பெய்யுது, இப்போ கொஞ்சம் கூடிட்டு. காற்றுக்கு கூட எல்லாம் அப்படி பிரட்டுது. நேரம் போக போக காற்றுற வேகம் கூடி கொண்டிருக்குது. பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். மழைக்குள்ள போன காற்று இப்போ ஒரு செகண்ட் அப்படியே அடிக்குது, திருப்பி ஒரு செகண்டுக்கு திருப்பி சுழட்டி கொண்டு அடிக்குது. அப்படி ஒரு செகண்ட் விட்டு விட்டு தான் அடிக்குது. இப்போ இங்கே பாருங்க, இப்போ அடிக்க தொடங்குது. அந்த ஒரு செகண்டுக்கு சுழட்டுது, அதுக்கு அப்புறம் நிற்குது. அப்படித்தான் காற்று அடிக்குது, ஃபுல்லாகவே தொடர்ந்து அடிக்கல. பெரிய புயல் காத்தா எல்லாம் இல்லை, ஆனால் இடக்கடை இருந்துட்டு இருந்துட்டு டக்குன்னு அடிக்குது. அடிக்கல குடையிலேருந்து ஆக்கள்லேருந்து எல்லாம் அங்கே அங்கே பாருங்க, நான் கிட்ட காட்டுறேன்.